O P S தனியா வரமாட்டார், பிஜேபியை கூட்டிட்டு வருவார். பிஜேபி இன்ட்ரெஸ்ட் தான் அவர் வலியுறுத்துவார் அப்படின்னு அவங்க வந்து வைக்கக்கூடிய லாஜிக்.
சார், எதிர்காலத்தில் அது நடக்கும், இது நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும் அனுமானமாக யாரும் பேச முடியும், சொல்ல முடியாது சார்.
அது சரி.
ம்
பிஜேபி கூட்டணி அல்லாத AIADMK ஓபிஎஸ்க்கு ஏற்பா?
என்ன சார்?
பிஜேபி கூட்டணி அல்லாத AIADMK.
இல்லை, அது என்ன சார் அந்த கருத்தில் எப்படின்னா இப்போ முன்னக்கூட்டி நான் சொல்ல முடியல. இந்தியாவை இன்றைக்கு பல்வேறு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்கள் அனைத்தையும் ஒரு குடையின் கீழ் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஒரு தடவை இல்லை, மூன்று தடவை, இன்றைக்கு மூன்றாம் முறையாக ஆளுகின்ற பொறுப்பை நூற்றி நாற்பது கோடி ஜனத்தை கொண்ட மிகப்பெரிய ஜனதை கொண்ட நாடு, மிகப்பெரிய வாக்காளர்களை கொண்ட நாடு மீண்டும் மூன்றாம் முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி படத்தில் மீண்டும் வர வேண்டும் என்று வாக்களித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து தானே வாக்களித்திருக்கிறார்கள் அத்தனை மக்களும்.
தமிழகத்துல அந்த நம்பிக்கை இல்லையே, நம்ம நாடு முழுக்க பாக்குறோம்.
தமிழகத்தில் வந்து தமிழகத்தில் இங்கே வந்து ஒரு கூட்டணி அமையலை. அந்த கூட்டணிக்கு என்ன செஞ்சு விட்டு போனார்? AIADMK கூட்டணி இருந்திருந்தால் உறுதியாக இங்கே வெற்றி பெற்ற முடியும்.
AIADMK பாஜக கூட்டணி.
கூட்டணி அவர் வந்து உதறி போயிட்டார். என்ன காரணம்னு தெரியல
ஒருவேளை சந்திரபாபு நாயுடு மாதிரி.
சார். எல்லாத்துக்கும் மூல காரணம் கொடநாடு சார். கொடநாடு கொடநாடு கொள்ளை, தொடர் கொலை
ஓஹோ, இதுக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லையாமல சார். அது இன்னும் இந்த அஞ்சு வருஷம் கிடக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்? நான் ஆட்சிக்கு வந்தால் தொண்ணூறு நாட்களில் கொடநாடில் நடைபெற்ற குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தி தண்டனை பெற்று தருவேன்னு சொன்னாரா இல்லையா? செஞ்சாரா? செய்யலையே.
அதனால
அவர் தான் கேட்கணும்
அதை வச்சு மிரட்டுறாங்கிறீங்களா?
முதலமைச்சர். அது தெரியாது சார், ஆண்டவனுக்கு.
இல்ல கொடநாட்டியும் இந்த எலெக்ஷன் பர்ஃபார்மன்ஸையும் எப்படி
என்ன சார் ஒரு வழக்கு இப்போ உடனே உடனே வழக்குகள் வந்து பதியப்படுகிறது, குற்றவாளியை தேடுகிறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க, தண்டனை பெற்று கொடுக்குறாங்க. ஏன் இன்னும் அது முடியல? அம்மா வாழ்ந்த இல்லம் அந்த கொடநாட்டில் அங்கே உள்ள நுழையிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு?
சார்? திமுக வந்து நடவடிக்கை எடுக்கும் போது அதுக்கு எதிராக தரையில உட்காந்து போராட்டம் பண்ணவர் சார் நீங்க.
ஆமாம், எங்க எந்த இதுக்கு?
அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்க சார் நீங்க. சட்டமன்றத்து வாசல்ல இது வந்து அரசியல் நோக்கத்தோட பழிவாங்க நோக்கத்தோட பண்றாங்கன்னு நீங்க எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க.
இல்லை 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 அந்த சூழ்நிலைகள் வேறு. அதுக்கு நான் காரணம் சொல்லிடுறேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நாங்களே கொடநாடு வழக்கை துரிதப்படுத்தி விசாரணை செய்து தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் பாதுகாக்கின்ற குழு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் எல்லா மாவட்டத்திலையும்.
இப்போ ஏடிஎம்கே கூட்டணி எல்லாம் பேசுறீங்க, கொடநாடு கனெக்ட் பண்றீங்க, அது என்ன எனக்கு என்ன மாதிரி மரமண்டைக்கு விளங்குற மாதிரி சொல்லுங்களேன்.
ஆமாம் ஐயா சாமி, உங்க நீங்கள் ரொம்ப ஜீனியஸ், அறி அறிவாளி அறிவாளி.
இல்ல சார், புரியறதுக்கு.
எப்படினாலும் கொக்கியை போட்டு என்கிட்ட பதில பெறலாம்னு நினைக்கிறீங்க. மக்கள் கேள்வி கேட்டுருக்காங்க சார், அதற்கு விடை அவ்வளோதான்.